Aurora, pretty dress,
Thank you, Bigg Boss.
but
Bigg பாஸை பார்க்கும்போது இங்க எவனுக்குமே ரெட் கார்டு வந்து கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் நம்ம பார்த்த பிக் பாஸ்லாம் எவனுக்காவது ஒருத்தனுக்காவது ரெட் கார்டு வரும். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா யாருக்குமே ரெட் கார்டு இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது கமருதின் வந்து அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான கோவத்தை ஏற்படுத்துது. ஸோ அதோட லைவ் கிளிப்ஸோட இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, ரெட் டேப் தமிழ்ல இருந்து. கமருதின் பாத்தீங்கன்னா அவங்க அக்கா கிட்ட மட்டும் தான் மரியாதையா பேசுவாங்க. ஆனா அந்த வீட்டுல யார் இருந்தாலும் யாருக்குமே அங்க மரியாதையே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ப்ரோமோ பார்த்திருப்பீங்க, சாண்ட்ரா அவர்களை அவ இவன் பேசுறாங்க, ஃப்ராடுன்னு பேசுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாண்ட்ராக்கெல்லாம் சப்போர்ட்லாம் இல்லைங்க. சாண்ட்ரா தப்பாவே இருக்கட்டுமே, சாண்ட்ரா ஃப்ராடாவே இருக்கட்டுமே, ஒரு அவ்வளோ பேர் லட்ச பேர் பாக்குற டிவியில யாரோ ஒரு கல்யாணமான போனா நம்ம ஃப்ராடு அப்படின்னு சொல்றோமே, அது அவங்களுக்கு எவ்வளவு தூரம் அவங்க குடும்பத்துக்கு வலிக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவே கிடையாது. ஆனா வந்து Parvathi கிட்ட வந்து எப்படி சொல்றாங்க, சாண்ட்ரா இல்ல அவ ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
கேமரா உங்க கேரக்டர் என்னன்னு தெரியுதுல்ல.
நான் இல்ல, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க்.
என் கேரக்டர் நானும் ஊருக்கே தெரியும்.
நீ யாரு என்ன பத்தி பேசுறதுக்கு? நீ பாத்தியா? அத பிஞ்சிரும்.
பாத்திருக்கேன். தைரியம் இருந்தா துப்புடா.
பெரிய இவ மூஞ்ச பாரு நல்லா.
இதெல்லாம் பார்க்கும்போது கமருதனுக்கு ஏன் இது வரைக்கும் ரெட் கார்டு கொடுக்கல அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. இந்த ஒரு சீசன்ல தான் எவனுக்குமே ரெட் கார்டு கொடுக்கல. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்ல, அதனால அவங்க எப்படி வெளியே அனுப்ப முடியும், அதனாலதான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா Parvathi யும் கமருதனும் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி க்ளோஸாவே இருக்கிறாங்க. இதுங்களை வந்து என்ன பண்ணாலும் திருத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு லைனுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த பிஆர் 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 பிஆர்னு சொல்லி ஒரு பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. நேத்து வரைக்கும் அந்த பிஆர் பிரச்சனை தான். இப்போ நிஜமாவே நான் அனலைஸ் பண்ணி யார் யாரு பிஆர் பண்றாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டேன். நம்மளோட டாப் 5ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா சாண்ட்ரா தான். சாண்ட்ராக்கு பிஆர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு அக்கௌண்ட்ல சாண்ட்ரா சேச்சி ஆர்மி அப்படிங்கிறதுல சாண்ட்ராக்கு விதவிதமா போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து 4வது இடத்துல யாருன்னு பாத்தீங்கன்னா Sabari அவர்கள். இவ்வளவு நாள் பிஆர் வந்து கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா திடுதிப்புன்னு இந்த ஃபைனல் டாஸ்க்கு வரும்போது பயங்கரமான கமெண்ட். Sabari தான் வந்து யாருக்கிட்டையுமே அதிகமா பேசுனது இல்லை, திட்டினது இல்லை, அசிங்கமான வார்த்தைனா என்னன்னு கூட தெரியாது, அவர் நடிக்கவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப Sabari-க்கு அதிகமா பிஆர் நடக்குது. தேர்ட் பிளேஸ்ல யாருன்னு பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்களுக்கு. அவருக்கு பல அக்கௌண்ட்ஸ் இருந்தாலும் அவர் பேசுற இந்த நெகட்டிவ் எல்லாம் வந்து அவங்க போட மாட்டாங்க. அவர் என்ன பாசிட்டிவா பண்றாங்களோ அதை மட்டும் தான் போடுவாங்க. அதுக்கு பாசிட்டிவ்னு ஒண்ணு இருக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இருந்தாலும் எப்பப்பயோ பண்ணது கமருதீன் பாடுறது ஆடுறது அழகா அறிவா அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு உக்கர வாங்குறாங்க. பெண்கள் பிஆரா அது என்ன நடக்குதுன்னு புரியல. அடுத்து செகண்ட் பிளேஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா Divya அவர்களுக்கு தான். Divya அவர்கள் நல்ல பிளேயரா, இவங்க டைட்டில் வின்னருக்கு தகுதியா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்லயும் வைக்க முடியாது. Divya ஒரு பக்கம் பார்க்கும்போது ஆஹா சூப்பர் கேள்வி கேட்கறாங்க, சூப்பரா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தா என்ன பிசாசு மாதிரி பண்றாங்க, என்ன இவங்களோட இப்படிதானே அவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இரிட்டேட் ஆகிற கேரக்டர் அவங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ Divya அவர்களுக்கு பிஆர் அதிகமா நடக்குது. அது வந்து ஒரு ஹீரோயின் சார்ந்த மாதிரி அழகா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நடக்குது. இன்னொரு சமயம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தைரியமான பெண்கள் இருக்கிறதே கஷ்டம் அப்படின்றாங்க. இன்னொன்னு ஒரு கேவலமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஆரியோட Divya-வை கம்பேர் பண்றாங்க. அதாவது ஆரி அவர்கள் எப்படி விளையாண்டாங்க, Divya அவர்கள் எப்படி விளையாடுறாங்க, ஆரி மாதிரி இவங்க கேள்வி கேட்கறாங்க, அதனால Divya வந்து ஆரி மாதிரி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஆர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் யார் வர போறாங்கன்னா பாரு அவர்கள்.
எனக்கு டோன் தெரியல நிதின்.
பாரு பியார் வந்து பாருவை விட லூசா இருப்பாங்க போல. பாருக்கும் கமருதனுக்கும் சண்டை வரும்போது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கமருதன் என்னென்ன தப்பு பண்றாரோ விட்டு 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 அந்த லைவ்ல என்ன நடக்குதோ போட்டாங்க. இப்ப பாருவும் கமருதனும் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் காதல் எவ்வளவு தூரம் தொலைந்து இருந்தாலும் கிட்ட வந்தா நெருங்கிடும் அப்படிங்கிற மாதிரி PR பண்றாங்க. அதாவது உங்க பார்வை நீங்களே வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. இதுல ஒரு சிரிப்புத்தனமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல போட்டா போதும் உடனே பாரு பிஆர்ஸ் வந்து என்னை திட்டி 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 கமெண்ட் பண்றாங்க. அதை பத்திலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. நிறைய பேர் கேக்குறீங்க, நீ கூட தான் அவங்க பிஆரா இவங்க பிஆரான்னு கேக்குறீங்க. அதெல்லாம் கேட்கும் போது நீங்க என்னமோ நினைச்சிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் எங்க சேனல்ல இருக்கிறவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. இப்போ அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரப்போற சண்டே வந்து பிக் பாஸோட பப்ளிக் ஒப்பீனியன் நான் மக்கள் கிட்ட கேட்டிருக்கேன். யாரு ஜெயிப்பாங்க, யாரு வரப்போறாங்க, யார் வந்து இதுல டிசர்வ்டு, யார் அன்டிசர்வ்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நான் பேசியிருக்கேன். ஸோ நீங்க சண்டே வரைக்கும் வெயிட் பண்ணீங்கன்னா காலையில டான்னு உங்களுக்கு ஒரு பைட்ஸ் வரும். ஸோ மக்களோட என்ன விஷயங்கள் அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கறது வந்து நீங்க வந்து பாத்துப்பீங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா, பல பேர் பிக் பாஸே பார்க்கல. கிட்டத்தட்ட நாங்க ஒரு 20-25 மக்கள் கிட்ட கேட்டிருப்போம். அதுல 20 பேர் பிக் பாஸே பார்க்கல. அப்ப நினைச்சு பாருங்க இந்த பிக் பாஸ் எப்படி இருக்குன்னு. சோ மீதி இருக்கிற 5 பேர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் இருக்கும்ல. ஆனா அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர்கிட்ட நாங்க வந்து ஒப்பீனியன்ஸ் கேட்டிருக்கோம். ஸோ அதுக்கு உங்களோட முழு ஆதரவு வேணும். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நியூஸ் வந்தா உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணிடுங்க.